ஆகஸ்ட் 22, ஆவணி 7. அருள் வேட்கை. நீர் வேட்கை பிடித்த மான் நீரின் பொருட்டு அலைவது போன்று, இறைவா, நான் உன் பொருட்டு வேட்கை கொண்டிருப்பேனாக. ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் ஒருவித வேட்கை இருக்கிறது. அதன் பொருட்டு அவன் முயற்சி மிக எடுத்துக் கொள்கிறான். வேட்கைகளுள் எல்லாம் கடவுளுக்காகவென்று உண்டாகும் வேட்கையே ஒப்பு உயர்வு அற்றது. எள்ளளவும் நின்னைவிட இல்லா எனை மயக்கில் தள்ளுதலால் என்ன பலன் சாற்றாய் பராபரமே. தாயுமானவர்.